என்னதான் நீங்கள் பிரியாணி செஞ்சாலும் பிரியாணி டேஸ்ட்டே இல்லையா? தண்ணி அளவுகள் மாறி குழஞ்சி போகுதா? சரியான கலருக்கு வர மாட்டேங்குதா? எப்படி மசாலா சேர்க்கணும், என்ன மாதிரி செய்யணும், எவ்வளோ தண்ணி வைக்கணும், உதிரி உதிரியாக அப்படி ஒரு சோறோடு ஒன்று ஒட்டாமல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பிரியாணி செய்கிறதுக்காக சரியாக நான் இதில் 50 ml வந்து நான் நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ நான் போடுற அளவு பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோ அரிசிக்கான அளவு தான். அதுக்கு வந்து நான் 100 ml வரைக்கும் நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 50 ml வந்து நெய் சேர்த்துட்டு 50 ml வந்து நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதாவது நார்மலாக இருக்கக்கூடிய ஆயில், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அது கூடவே பிரியாணி இலையும் சேர்த்துக்கோங்க. இதில் 4லேருந்து 5 பெரிய வெங்காயத்தை நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. முக்கியமாக பிரியாணி கலர் வராததுக்கு காரணம் வெங்காயம் வதங்காட்டி அதோட கலர் வந்து நமக்கு சரியாக கிடைக்காது. வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் அது கூடவே தக்காளி 4 தக்காளி எடுத்தேன், அதை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். தக்காளி வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்காக அது கூடவே கொஞ்சமாக அரை ஸ்பூன் வரைக்கும் கல் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஓரளவு நல்லா இது வந்து வதங்கி வந்துட்டும். அதுக்காக மூடியை போட்டு மூடி விட்டுறலாம். நான் இன்னொரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மூடியை போட்டு மூடி விட்டுறலாம். இப்போ இதில் உங்கள் காரத்துக்கு ஏற்ப நான் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இந்த பிரியாணி மசாலா வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, வேணும்னா கேளுங்க, நான் லிங்கை வந்து கமெண்டில் பின் பண்ணி விடுறேன். நான் வந்து 250 கிராம் அரிசிக்கு ஒரு ஸ்பூன் சேர்க்கணும் இந்த பிரியாணி மசாலா. நான் வந்து 3/4 கிலோ அரிசிக்கு செய்கிறேன், அதனால 3 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள். இந்த ஒரு பிரியாணி மசாலா போட்டாலே போதுங்க, நீங்கள் செய்கிற பிரியாணிக்கு வேறு எந்த ஒரு மசாலாவுமே தேவைப்படாது. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் முன்னாடியே அரைச்சி வச்சுருக்கேன். அதாவது பெருநாளைக்கு 2 நாள் இருக்கும்போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நாங்கள் அரைச்சி வச்சுருவோம். இந்த மாதிரி செய்யும்போது பிரியாணி வேலை வந்து நமக்கு சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். 2 ஸ்பூன் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதுக்கு வந்து ஒரு 150 ml வந்து தயிர் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த மசாலாவை பார்க்கும்போதே வாய் ஊறுது பாருங்கள். லாஸ்ட்டாக கொஞ்சமாக நம்ம நெய் ஊற்றணும். இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நான் 3/4 கிலோ அரிசிக்கு 1 கிலோ அளவுக்கு chicken சேர்த்துக்கிறேன். chicken மட்டன் எப்போவுமே அரிசியை விட கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே நமக்கு வேறு லெவலாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை பாருங்கள், இப்போ இது எல்லாமே ஓரளவுக்கு நல்ல மசாலா எல்லாம் சேர்ந்து வந்துட்டுருக்கு. இப்போ இந்த டைமில் தண்ணியோ எதுவுமோ நம்ம வந்து சேர்க்கக்கூடாது. இதை ஒரு மூடியை போட்டு மூடி அடுப்பை நல்லா குறைவான தீயில வச்சுட்டு இதை வந்து அப்படியே மூடி விட்டுருங்க. இப்படி மூடி விடும்போது அந்த நீர் விட்டு வந்து அந்த பிரியாணியில் எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. இதுதாங்க இப்போ இப்படி செய்யும்போது நல்லா அந்த மசாலா எல்லாம் சேர்ந்து சிக்கனோட டேஸ்ட் வந்து எடுத்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இப்படி செய்யாமல் நம்ம தண்ணியை ஊற்றிட்டோம் அப்படின்னா அந்த சிக்கனில் வந்து உப்பு காரம் எதுவுமே சேராது. இப்போ chicken கிரேவி எல்லாமே சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருச்சு. ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தலை புதினா, ஒரு லெமன் வந்து நான் புழிஞ்சு ஊற்றிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு கலவை கலந்து விடுங்க இந்த மாதிரி.
இப்படி கலந்து விடுங்க. நான் வந்து மல்லித்தழை புதினா வந்து முன்னாடியே ஆட் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி தான் செய்வேன். நான் செய்கிற பக்குவத்தில் ஒரு தடவை செய்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களோட டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுவீங்க. நான் இந்த கப்பில் 1.75 கப்பளவு அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு வந்து 3.5 கப்பு நமக்கு தண்ணி ஊற்றணும். ஆனால் நான் 3 கப் அளவு தண்ணி தான் ஊற்றிக்கிறேன். ஏன்னா அரை கப் அளவு அதில் கிரேவி நமக்கு இருந்துச்சு. இப்படி நம்ம தண்ணி ஊற்றும் போது சரியான பக்குவத்துக்கு வரும். ஸோ 1.75 கப்புக்கு 3.5 கப்பு தண்ணி ஊற்றாமல் அரை கப்பு நான் கம்மியாக ஊற்றிருக்கேன். இதுவே நீங்கள் அரிசியை ஊற வச்சுட்டு செஞ்சீங்க அப்படின்னா அந்த 3 கப்பும் ஊற்றக்கூடாது. அதுலேயும் வந்து ஒரு 1/4 கப்பளவு தண்ணியை வந்து நீங்கள் கம்மி பண்ணி தான் ஊற்றணும். நான் அரிசியை இன்றைக்கி ஊற வைக்காமல் செய்கிறதால ஸோ 3.5 கப்பு தண்ணி ஊற்றுற இடத்துல 3 கப்பு மட்டும் ஊற்றிக்கிட்டேன். இப்போ chicken எல்லாமே நல்லா வெந்துருச்சு, நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது, மசாலா எல்லாம் இறங்கிருச்சு. உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க இந்த டைமில். இப்போ அரிசியை நல்லா கழுவிட்டு நான் பாசுமதி அரிசி தான் சேர்த்துருக்கேன். எல்லா அரிசியுமே சேர்த்துட்டேன். இப்போ அரிசி உடையாமல் அப்படியே மேலிருந்து கீழே, கீழேருந்து மேலே அப்படியே வந்து கலந்து கொடுங்க. இந்த மாதிரி கலந்து விடும்போது அரிசி உடையாது. இப்போ ஒரு மூடியை போட்டு மூடிட்டு அடுப்பை வந்து குறைவாக வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக தண்ணி இந்த மாதிரி வற்றி வரும்போது ஒரு கலவையை இந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு chicken துண்டுகளை மேலே வைக்கிறதுனா வச்சு விட்டுக்கலாம். இப்போ எல்லா தண்ணியுமே நல்லா வற்றி வந்துருச்சு. இது எல்லாத்தையுமே உரங்கள் எல்லாத்தையும் எடுத்து லைட்டாக அமுக்கி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம அப்படியே நம்ம விட்டுறலாம். ஒரு 10 நிமிஷத்தில் தம்மில் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான உதிரி உதிரியான சூப்பரான பிரியாணி வந்து நமக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே பக்குவத்தோட இதே அளவுகளோட நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு